அனைவருக்கும் வணக்கம். அன்னை மீனாட்சியை வணங்கி நாம் சென்று வந்த பல அனுபவங்களை, வாஸ்து இலவச வாஸ்து சேவை செய்து பார்த்து வந்த அனுபவங்களை இப்பொழுது உங்களோடு பகிரணும் இந்த வீடியோங்கய்யா. அதாவது மதுரை பக்கத்தில் பனங்காடின்ற ஒரு ஊர். அங்கே ஒரு வீடு வாங்கிறதுக்காக ஒருத்தர் பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் சகாயமாக இருக்குன்னு தெரிஞ்சு, ஐயா வந்து பாருங்கள், நீங்கள் சொன்னால் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. சரின்னு போய் பார்த்தோம்யா. போய் பார்த்துட்டோம்னாக்கா இப்போ வழக்கம்போல் அப்படித்தானே எல்லாம் கட்டுறாங்க. நம்ம தான் வந்துட்டு ஒரு சரியான வாஸ்து முறைகளையும் வாஸ்து விதிகளையும் மக்களுக்கு போதனை பண்ணிட்டு வர்றோம். அன்னை மீனாட்சி அருளால் அந்த வாரியாளர்களை பற்றி பார்க்கும் பொழுது அவ்வளோ சிறப்பாக இல்லை. அப்போ சொன்னேன், அவ்வளோ சிறப்பு இல்லைங்கய்யா, அது நமக்கு வேணாம்யா. ஏன்னா அந்த வீடு வாங்க போகிறாரு, இப்போ சொந்த வீடுனா கூட இல்லைங்க இந்த மாதிரி செய்ய மாற்றம் பண்ணுங்கன்னு சொல்லலாம். வாங்க போகிறவருக்கு இடத்துக்கு கையில் காசை வச்சுக்கிட்டு அப்புறம் வாங்கிட்டு அதை மாற்றம் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஓரளவு நல்ல, ஆனால் நிறைய மாற்றங்கள், சாதாரண மாற்றம்னா கூட நம்ம சொல்லிட்டு வந்துடலாம், அது இந்த மாதிரி சிம்பிளாக மாற்றிக்கோங்க அப்படின்னு. அது ரொம்ப சிரமத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஏன்னு சொல்லுங்கன்னாரு. இதில் என்ன ஒரு பிட்டின்னா, அந்த இடத்துக்காரருடைய மாமனார் தான் அதை கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கார். அவர் கொஞ்சம் பில்டிங் இன்ஸ்பெக்டர் போட்டு. அப்போ பார்த்தீங்கன்னாக்க நான் சொன்னேன், ஐயா அவருக்கு ஆண் வாரிசு இருக்காது, இப்போ அநேக பொருளாதார சிக்கலை இப்போ மாட்டிக்கிட்டார், எப்படியாச்சும் கட்டடத்தை கட்டி முடிக்கணும்னு இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து இன்னும் வேலை பார்த்துட்டே இருக்காருங்கய்யா, போய் கேட்டுக்கங்க, இன்னும் நிறையா இருக்குது, அது வேணாம் என்னத்துக்கு எல்லாத்தையும் போய் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொன்னோம்யா. ஆனால் கேட்டுக்கிட்டே இருந்தோம். எனக்கு அப்போல்லாம் தெரியாது, பக்கத்தில் இருக்கவர் அந்த இடத்தினுடைய மாமனார்னு தெரியாது. அப்புறம் கடைசியில் அவர் சிரிச்சுக்கிட்டு தனியாக கூப்பிட்டார். என்னங்கய்யா நான் போய் கேட்டேன், ஐயா நீங்கள் சொல்வதெல்லாம் அப்படியே இருக்குது, இதுக்கு என்னங்கய்யா வழின்னாரு. நம்ம சொன்னோம், ஐயா அந்த மாடிப்பட்டியை டோட்டலாக எடுத்துட்டு இந்த பொசிஷனில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஐயா. எதுக்கு சொல்ல வரோம்னாக்கா அதுக்கப்புறம் தான் அவருக்கு திருப்தி ஆச்சு. ஆகையினால எதாக இருந்தாலும் நம்ம பார்த்து சரியாக இருக்கான்னு தேர்வு பண்ணி அப்புறம் தான் நம்ம வந்துட்டு இது முடிக்கணும். முடிச்சுப்புட்டு அப்புறம் பார்க்குறது வந்துட்டு அது வந்துட்டு வெட்டி வேலையாயிக்கும் அதுக்கு. அதனால் வாஸ்துக்குள்ள தான் எல்லாமே இருக்குன்னு சொல்லிக்கொண்டு, ஏன்னாக்கா அந்த ஈசானியத்தில் அந்த மாடிப்படி இருந்தது காரணம் தெரிஞ்சுக்குங்க. நான் ஏன் அடிக்கடி ஈசானி ஈசான்னு சொல்கிறோம்னா, அப்படியாச்சும் மக்கள் மத்தியில் பதியாதா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் நம்ம இதை சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோங்க. ஆகையினால நீங்கள் தயவு செய்து உங்கள் ஈசானியத்தை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தை நன்கு வணங்கிக் கொள்ளுங்கள். குலதெய்வம் தான் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கும் துன்பங்களை. ஆகையினால் எப்பொழுதும் ஈசானியத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ளுங்கள் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்குங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம்.